Hi sweet listeners, Ungal Iniyavan. இங்கு சிலருக்கு அவர்களின் பாடல் கேட்டுதான் விடியல். அழகாக எல்லோரையும் அழைத்திடுவார்கள், அன்பாக நம்முடன் பேசிடுவார்கள். எங்களுக்கு தேவையில்லாத கழிவை முகம் சுளிக்காமல் வாங்கி செல்வார்கள். உங்கள் தெரு சுத்தமாக இருப்பதற்கு மழை வெயில் பார்க்காமல் உழைத்திடுவார்கள். கொரோனா காலத்தில் உலகே பயந்து வீட்டில் அடங்கிய பொழுதும் அவர்களின் உயிரை பொருள்படுத்தாமல் நமக்காக வீதியில் இறங்கி உழைத்தார்கள். அவர்களுக்கு என்ன நேர்ந்ததோ தெரியவில்லை. சில நாட்களாக அவர்களை காணவில்லை. அவர்கள் சில நாள் வராமல் போனதினால்தான் எனக்கே என் வீட்டின் குப்பையின் அருமை தெரிந்தது. அவர்கள் வரும் ஓசையை கேட்டு என்னை அறியாமல் நான் சிரித்தேன். அவர்களிடத்தில் கேட்டேன், ஏன் வரவில்லை அக்கா, என்ன ஆச்சு அண்ணா? அவர்கள் சொன்னது, எங்களை கேட்க யாரும் இல்லையே, இவர்களை யார் கேட்பார்? என்னிடத்தில் கேட்டார்கள். எனக்கு தெரியலை அக்கா என்று சொன்னேன். நாங்கள் வைத்து பொழப்புக்கு வேலை செய்கிறோம். இந்த வேலையாவது செய்தால்தான் எங்கள் வீட்டில் அடுப்பு எரியும். எங்களுக்கு சம்பளம் குறைவுதான், ஆனால் எங்கள் உழைப்பில் உண்கிறோம். எங்களுக்கு இந்த வேலை மட்டும்தான் தெரியும், வேற எதுவும் செய்ய தெரியாதே. வீட்டுக்கு வீடு வாசல் படி இருக்கும். அதன்போல் எங்களின் கஷ்டமும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். பொதுமக்களே, உங்களால் எங்களுக்கு உதவ முடியவில்லை. எங்களால் என்ன செய்ய முடியும்? இறைவன் இட்ட பாதையில் செல்கிறோம். உங்கள் A.K.